ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கு கார்த்திகை தீபம், பரணி தீபம் இவைகள் உருவான புராண கதைகள், மேலும் டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் திருவண்ணாமலையில நடக்கிற உற்சவங்கள், விழாக்கள், இதனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. எந்த இடத்துல இருந்து நீங்க நினைச்சாலும் உங்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தலம். ஐம்பூத தலங்களுள், அதாவது பஞ்சபூத தலங்களுள் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. மேலும் கார்த்திகை மாதம் அப்படின்றது தீபங்களின் மாதம் என்று பொருள். அதனால இந்த மாதம் சிவபெருமானுக்குரிய ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய மாதமாகவும் கார்த்திகை மாதம் நமக்கு திகழ்கிறது. இந்த கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் மலையின் உச்சியின் மேல ஏற்றப்படுகிறது. உலக புகழ்பெற்ற தீபமும் இதுவும் ஆகும். இந்த கார்த்திகை தீபத்துல ஏற்றப்படுகிற அந்த நாள்ல அதிகாலை நேரத்துல, அதாவது நாம கார்த்திகை தீபத்தை டிசம்பர் பதிமூன்றாம் தேதி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் மாலை ஆறு மணி அளவுல பெரிய கொப்பரையில அங்க மகாதீபம் ஏற்றப்படுகிறது. அதே நாள் அதிகாலை நான்கு மணி அளவுல பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அதாவது பதிமூன்றாம் தேதியே காலை ஒரு நான்கு மணி அளவுல மகாதீபம், அதற்கு முன்னாடி நான்கு மணி அளவு அதிகாலையில பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபம் ஏன் ஏற்றப்படுகிறது, மகாதீபம் ஏன் ஏற்றப்படுகிறது, அதற்கான ஒரு புராண கதைகளை நிச்சயமா நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜோதி பிழம்பாக இறைவன் காட்சி கொடுத்த நாள் தான் கார்த்திகை தீபம் நன்னாள். வேத மந்திரங்கள் முழங்க காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தின் பஞ்சமூர்த்திகள் எழுந்த கார்த்திகை தீப திருவிழாவுடைய கொடி ஏற்றப்பட்டது. டிசம்பர் நான்காம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. டிசம்பர் ஐந்தாம் தேதி பஞ்சமூர்த்திகள் வெள்ளி இந்திர விமான பவனி. டிசம்பர் ஆறாம் நாள் பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனம், வெள்ளி அன்ன வாகனம். டிசம்பர் ஏழாம் தேதி வெள்ளி காமதேனு கற்பக விருட்ச வாகனம். டிசம்பர் எட்டாம் தேதி வெள்ளி பெரிய ரிஷப வாகனம். டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெள்ளி ரதம். டிசம்பர் பத்தாம் தேதி தேரோட்டம். டிசம்பர் பதினொன்றாம் தேதி குதிரை வாகனம். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கைலாச வாகனம், காமதேனு வாகனம். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபம், மாலை ஆறு மணிக்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மகாதீபம், டிசம்பர் பதினான்காம் தேதி தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது திருவண்ணாமலையில. மேலும் திருவண்ணாமலையில நாம் பார்க்கும் பொழுது எதனால இந்த பரணி தீபம் இவ்வளவு விசேஷமா இருக்கு அப்படின்றதுக்கு முக்கியமான காரணங்கள் ரெண்டு இருக்கு. முதல் காரணம், யமதர்மரே அருள் செய்த இந்த பரணி தீபம் மிகவும் புகழ் பெற்றது. இரண்டாவதாக, அமாவாசைக்கு அடுத்தபடியாக முன்னோர்களுடைய அருள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தீபம்னா பரணி தீபம். அதாவது பித்ருக்கள் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு எப்போ கிடைக்கும்னா பரணி தீபத்தை நாம ஏற்றும் பொழுது. மேலும் யம யமதர்மருக்கு ஒரு உகந்த நட்சத்திரம் தான் பரணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல நாம விளக்குகள் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான ஒரு பலனை நாம அடையலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பரணி தீபம் ஏன் ஏற்றப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இளவரசர், அவருடைய பேர் நசிகேதன். அவருடைய பேர் என்னன்னா நசிகேதன் அப்படின்றது அவருடைய பேரு. அவரு அவங்களோட அப்பா ராஜா வந்து நிறைய வேள்விகள் செய்யறாங்க. வேள்விகளுடைய நிறைவு பகுதி என்னன்னா, யார் என்ன வந்து கேட்டாலும் அவங்களுக்கு அதை கொடுக்கணும். அதாவது அப்போ நசிகேதன் இளவரசர் பார்த்துட்டே இருக்காரு. அப்பா எதை கேட்டாலும் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துடுறாரு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. அப்போ நசிகேதன் இளவரசர் ராஜா கிட்ட போய் கேட்கிறாரு, என்ன கேட்டாலும் எடுத்து கொடுத்துடுறீங்களே, என்னையும் கேட்டா கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, உன்னையும் நான் கொடுத்துருவேன்னு நசிகேதன் உயிரோட இருக்கும் போதே யமதர்மருக்கு தூக்கி கொடுத்துடுறாரு. அப்போ யமதர்மர் யமலோகத்துல நசிகேதன் போய் நிறைய விஷயங்கள் கேள்விகள் கேட்கிறார். அப்போ நசிகேதன் கேட்கிறாரு, ஏற்கனவே பூலோகத்துல உயிர்கள் எல்லாருமே நிறைய கஷ்டங்கள் பட்டுதான் யமலோகத்துக்கு வராங்க, அதுலயும் நீங்க எதுக்கு இவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறீங்க, இவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளை அங்கேயும் வந்து கொடுமைகளை அனுபவிக்கணுமா நாங்க, இதுக்கு பிராயச்சித்தம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க நசிகேதன் யமதர்மர் கிட்ட. அப்ப யமதர்மர் என்ன சொல்றாருன்னா, கார்த்திகை தீபம் நல்ல நாள்ல கார்த்திகை தீபத்துல பரணி நட்சத்திரத்துல சிவபெருமானை நினைத்து வழிபடும் பொழுது, விளக்குகள் ஏற்றும் பொழுது நிச்சயமா அவர்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு அவர்களுக்கு நன்மை அளிக்கப்படும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய வரம் கொடுக்கிறார். அந்த இடத்துல இருந்து, அதாவது யமலோகத்துல இருந்து பூலோகம் திரும்பி வந்த நசிகேதன் இந்த விஷயத்தை எல்லார்கிட்டையுமே சொல்றாரு. அதுல இருந்து இந்த பரணி தீபம்ன்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கு. மேலும் இந்த பரணி தீபத்தை அதிகாலை நான்கு மணி அளவுல மகாதீபம் ஏற்றப்படுகிற அந்த நாளுக்கு அதிகாலையில நம்ம ஏற்றலாம். அதாவது நம்ம பரணி தீபம் எப்ப ஏத்துறோம்னா பதிமூன்றாம் தேதி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நாம பரணி தீபம் அதிகாலை நான்கு மணிக்கு ஏற்றணும். இதனை ஏற்றுவதன் மூலம் யமதர்மருடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதே போல முன்னோர்கள் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது நான் சொல்றேன், ஏன் மகாதீபம் ஏத்துறோம், மகாதீபத்துடைய சிறப்பு என்ன, கார்த்திகை தீபம் ஏன் நம்ம வழிபாடு இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கொண்டாட்டமா கொண்டாடுறோம் அப்படின்றது. மகாதீபம் என்பது இறைவன் சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்த தினம். அதாவது மலையே சிவபெருமானாக உயிருள்ள ஒரு மலையாக தோன்றுவது. ஒவ்வொரு நாள் நம் மலையை பார்க்கும் பொழுதும் ஒவ்வொரு விதமா நமக்கு காட்சியளிக்கும் ஒரு சிறப்பான ஒரு மலை திருவண்ணாமலை. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், ஒவ்வொரு யுகத்துல ஒரு காலத்துல தங்கமலையாகவும் பவழமலையாகவும் மாணிக்க மலையாகவும் இந்த கலியுகத்துல கல்மலையாகவும் இருந்ததாக பலவிதமான வரலாறுகள் அந்த மலைக்கு உண்டு. மலையை நம்ம சுற்றும் பொழுது முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது மூன்று மூன்று மலையாக தெரியும். அதாவது மூன்று மலைனா மும்மூர்த்திகளுடைய வடிவாக திகழும், பிரம்மா, விஷ்ணு, சிவன். அடுத்து நம்ம சுற்றி வரும்போது பார்த்தோம்னா இரண்டு மலையாக தெரியும், அர்த்தநாரீஸ்வரர் ரூபமாக. நம்ம சுற்றி முடிச்ச பிறகு பார்த்தோம்னா ஒரே மலையாக ஏகஸ்வரூபமாக காட்சியளிப்பார் இறைவன். அதனால மலையை சுற்றுபவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை இன்றைக்கும் நம்ம கிரிவலம் செல்லும் பொழுது நாம உணர முடியும். அதனாலதான் நினைத்த இடத்திலேயே முக்திதம் திருவண்ணாமலைக்கும் கிரிவலம் செல்லும் பொழுது அவ்வளோ ஒரு பெரிய சிறப்புகள் இருக்கு. மேலும் திருவண்ணாமலையில இந்த மகாதீபம் ஏற்றப்படுவதை நாம தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு அடுத்த பிறவின்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அந்த ஜோதி பிழம்பை கார்த்திகை தீபத்துல நாம தரிசனம் செய்துவிட்டு இரு கரங்களையும் குவித்து அண்ணாமலையாருக்கு அரோகரான அந்த கிரிவலத்தை நம்ம சுற்றி வரும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை ஜோதி பிழம்பின் ஒளி போல எவ்வளவு இருள இருந்தாலும் ஒளி கூட்டப்படும், ஒளியை அருள் செய்வார் எம்பெருமான் சிவபெருமானார் அப்படின்றதுதான் இந்த கார்த்திகை தீபத்துடைய தத்துவம். மேலும் இந்த கார்த்திகை தீபத்துக்கும் பெரிய வரலாறு இருக்கு. அதாவது சிவபெருமான் கிட்ட யார் பெரியவங்கன்னு சண்டை போட்டுக்கிறாங்க, பிரம்மதேவரும் விஷ்ணு தே விஷ்ணுவும். அதனால போட்டி வைக்கிறாரு, என்னுடைய அடியை யார் முதல்ல கண்டுபிடிச்சிட்டு வரீங்களோ என்னோட முடியை நீங்க கண்டுபிடிங்கன்னு பிரம்மதேவருக்கும், என்னுடைய அடியை கண்டுபிடிங்கன்னு விஷ்ணு பகவானுக்கும் ஒரு போட்டியை கொடுக்கிறார். அப்ப விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு செல்கிறார். அதே மாதிரி பிரம்மதேவர் அன்னப்பறவையாக ஒரு அவதாரம் எடுத்து பறந்து உயரே செல்கிறார். அப்படி போகும் பொழுதும் அடியையும் கண்டுபிடிக்க முடியல, முடியையும் கண்டுபிடிக்க முடியல. அப்படி அவர்களுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக இறைவன் ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்த தலம் தான் இந்த திருவண்ணாமலை என்னும் ஒரு மாமலை. அதனால இந்த மலைக்கு அந்த நாள் கார்த்திகை தீபம் நல்ல நாள்ல தான் ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்தார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. இன்னொரு வரலாறு என்னன்னா, இறைவன் அதாவது பார்வதி தேவி தவம் இருந்த போது அவங்களுடைய சாபத்தை நீக்குவதற்காக அம்மன் இந்த மலையை வலம் வந்ததாகவும், அந்த மலையை அவங்க வலம் வரும் பொழுது அந்த இடத்துல திரு நேர் அண்ணாமலை அந்த இடத்துல இறைவன் அவங்களுக்கு காட்சி கொடுத்து அழகிய இளமை பொருந்திய ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக என்னுடன் நீயும் உன்னுடன் நானும்ன்ற மாதிரி நாம் இருவரும் சரிபாதியானோம் அப்படின்ற மாதிரி அம்மா அம்மைக்கு இடபாகத்தை அளித்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. அதனால இந்த கார்த்திகை தீபம் என்பதும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வணங்குகின்ற சூட்சும ரூபத்துல ஞானிகள், முனிவர்கள், சித்தர்களும் கார்த்திகை தீபம் அன்றைக்கும் எல்லா தெய்வங்களும் அந்த கார்த்திகை தீபம் அந்த நல்ல நாளுக்காக அந்த மலையின் உச்சியின் மேலே ஏற்றப்படுகிற அந்த தீபத்தை கண்டு வழிபாடு செய்கின்றனர். நாமளும் அந்த தீபத்தை கண்டு வழிபாடு செய்து அதனுடைய பெருமைகளையும் அருமைகளையும் உணர்ந்து நாம செயல்பட்டோமானால் நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையும் மலையின் உச்சியில எரிகிற தீபம் போல நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகும் அப்படின்றது தான். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்றேன், டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் மகாதீபம், அதிகாலை நான்கு மணி அளவில் பரணி தீபம். எல்லாருமே தீபம் ஏற்றுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒளியை அருணாச்சலேஸ்வரரும் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஏத்துவாங்க. அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் அருள்மிகு உண்ணாமலை அம்மனுக்கு அரகரோகரா. Latha, thank you so much.